ஹலோ, ஃப்ரீயாக இருக்கீங்களா?
ம் சொல்லுமா. ஏன் என்னாச்சு?
வீடியோ கால் வரீங்களா?
அதான் எதுக்குன்னு கேட்கேன்.
நான் இங்கே வந்துட்டேன், வெளியே நிற்கேன் வேனுக்கிட்ட, அதான் உங்களை பார்க்கணுன்னு.
என் மொபைலில் ஃபோட்டோ இருக்குல்ல, அப்புறம் என்ன?
சரி நான் வைக்கேன்.
சும்மா சொல்லி பார்த்தேன்ப்பா. அட்டன் பண்ணு. யார் கொண்டு விட்டா?
மச்சான் வந்துச்சு.
பாப்பா அவங்க கொண்டு போனியா?
இல்லை இல்லை,
தேவையானது எல்லாம் எடுத்து வச்சியா? ஆ, ஃபோனு சார்ஜரு எல்லாம் எடுத்துட்டியா?
ஆமாம் எடுத்து வச்சுருக்கேன்.
பவர் பேங்க் எடுத்தியா?
சார்ஜ் எடுத்துருக்கேன் மாமா, நான் பவர் பேங்க் எடுக்கலை.
என்ன எதுக்கு அதை வாங்கி தந்துட்டு வந்தேன்?
எப்போது யூஸ் பண்ணால் ஞாபகம் இருக்கும், புதுசில் அதான் மறந்துட்டேன், பீரோவில் இருந்தது.
சரி, அதை பீரோலே வச்சு பூட்டு, அங்கேயே இருக்கட்டும். பெட்ஷீட்டு டவல்லாம் வச்சுருக்கியா?
வச்சுருக்கேன் மாமா.
நைட்டு ட்ராவல்லாம் தூங்கிடுவேன் சரியா? பெட்ஷீட்டை மேலே போட்டுக்கோ.
எதுக்கு
சொன்னா அப்படின்னு கேட்கணும். பெட்ஷீட்டை மாடியில் போட்டுறாத, கழுத்து வரைக்கும் நல்லா மூடிக்கோ சரியா?
எதுக்கு மாமா?
நீ அப்படி பண்ணுற ஆள் தானே. பைசா வாங்கினியா மாட்டேன்?
இல்லை,
வாங்கலையா? அம்மாட்ட கொடுத்து தண்டி வந்தேன்.
உங்கள் அம்மாட்ட தானே கொடுத்துருக்கீங்க, அவங்க டூருக்கு போவாங்க. போகிறது நானே, ஏன்ட்ட தரலையா? என் அம்மாட்ட கொடுத்துட்டு போனேன். அவங்க வாங்கலை, என்கிட்ட சொல்லிட்டு போனிடலாம்.
இப்போ வாங்கினே வாங்கலையா?
உங்கள் அம்மாட்ட கொடுத்துட்டு போகிறேன் வாங்கிட்டு போன்னு. ஏன் என்கிட்ட தந்துட்டு போக வேண்டியதானே? நான் தானே போகிறேன்.
வெறுங்கையை வீசிட்டே போய் நிற்க.
இப்போ கையில் வச்சுக்கிட்டு அனுப்பாவே எதுவும்
பதில் சொல்லு, வாங்கிட்டு போனியா போலையா?
வாங்கலை தானே சொல்லிகிட்ருக்கேன், வாங்கிட்டு வரல.
இன்னும் பைசா எல்லாமே போய் நிற்க.
அவ்வளோ அக்கறை இருந்தால் என்கிட்ட தந்துட்டு போயிருக்கணும்.
நான் உன்னை விட்டுட்டு வரும்போது எடுத்துட்டு வந்தேன். அதனால அதை அம்மாட்ட கொடுத்து வச்சேன், மறந்துடுவேன்ட்டு. இம்மா நீங்கள் போகும்போது கொடுத்து விடுங்கம்மான்னு. சரி, கார்டாட்டு எடுத்துகிட்டு வந்தியா இல்லையா?
ஏக்கு
பைசா போட்டு கொடுத்த ஏடிஎம்ல எடுத்துக்கா.
நான் எடுத்துட்டு வரல, கார்டெல்லாம் வீட்டில் இருக்குது, மிஸ் பண்ணிடுவேன்ட்டு ஏதோ பண்ணுவேன்.
சரி, அப்போ செலவுக்கு என்ன பண்ணுவேன்? திமிரு என்ன? சரி, உங்கள் மேடம்கிட்ட கேளு, கார்டு வச்சுருக்காங்களான்னு. அவங்க எடுத்துருவாங்களான்னு கேளு, நான் அவங்களுக்கு போட்டு கொடுத்தேன்.
தேவையில்ல,
கோவப்படுத்திட்டு இருக்காத. நான் மேடம் நம்பரை அனுப்பிவிடு, நான் பேசிக்கிறேன். இல்லைன்னா ஃபோனை கூடு மேடம்கிட்ட, நான் பேசுகிறேன்.
வேண்டான்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன?
இப்போ அங்கே எதுவும் வேணும்னா என்ன பண்ணுவேன்? செலவுக்கு என்ன செய்வேன்?
ஆ பார்த்துக்குவேன்.
சரி, நான் உன் அக்கௌண்ட் போட்டு விடுவேன், நீ ஜிபே யூஸ் பண்ணிக்க.
நான் போட்டு விடாங்க, போட்டு விட்டேன் நான் ரிட்டர்ன் அனுப்பி விடுவேன்.
கோவப்படுத்திட்டு இருக்கேன் நீ.
அவ்வளோ அக்கறை இருந்தால் வீட்டில் இருந்தே சொல்லியிருக்கணும், நான் பைசா கொடுத்துருக்கேன் வாங்கிட்டு போ அப்படின்ட்டு. இங்கே வந்து நின்ன பிறகு பைசா வாங்கினியான்னு கேட்கிங்க.
அம்மாவை தாண்டி கொடுத்துட்டு வந்திருக்கேன், அம்மா தான் தந்துருவாப்புல, வேற என்ன? சரி, நான் போட்டு விடுறேன், யூஸ் பண்ணிக்கோ. இல்லைன்னா உன் அக்கௌண்ட்லேருந்து மேடம்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வேணால் ஏடிஎம்ல எடுத்து கேஷ் கையில் வச்சுக்க.
எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டேன்.
போகிறது வேறு ஊர் இல்லை, வேறு ஸ்டேட்டு. பாசையும் தெரியாது, பைசா இல்லாமல் நீ என்ன செய்வேன்?
என்னமோ செய்வேன், நான் மட்டும் தனியாக போகலையே, எல்லோரும் கூடயும் சேர்ந்தானே போகிறேன். அதனால் பார்த்துக்கோங்க என்ன.
இது சொல்லைக்கு தான் ஃபோன் அடிச்சியா?
இல்லை நீங்கள் தான் வேனுக்கு முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்து அனுப்புனீங்களா, அதான் வீடியோ கால் பண்ணேன்.
சரி, வேனை மட்டும் முன்னாடி ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பு. வீட்டுக்குள்ளே இருந்த உடனே என்னை சுற்றி வந்தேன், இப்போ வெளியே போயிட்டலாம். சரி, இப்போ பைசா போடணுமா வேண்டாமா சொல்லு.
வேண்டாம்
சரி சரி, வைக்கட்டுமா?
மாமா. மாமா உங்களை தான், என்னன்னு கேளுங்க.
லைனில் தானே இருக்கேன்.
மேலே போகும்போது கால் பண்ணுங்கள். நல்லா இருப்பீங்களா மாமா? எப்போ போனீங்க? எனக்கு கால் பண்ணவே இல்லை.
காலையில் வந்துட்டேன். அடுத்து கொஞ்ச நேரம் தூங்கணுமா, நான் தான் கால் பண்ணல.
இங்கே எப்படி இருக்கு மாமா?
இது எப்படி இருக்கும்? நல்லா தான் இருக்குண்ணே.
இல்லை மாமா, புதுசாக போயிருக்கீங்களா? புதுசாக பார்த்துருப்பீங்களா?
ஆமாம், நேரில் பார்த்தது இல்லைல்ல, நல்லா இருக்கு.
ஹோட்டல்லையா மாமா தங்கியிருக்கீங்க?
இல்லை இல்லை, பில்டிங்கில் தான். பாஸோட வீடு.
பாஸ் ஃபேமிலியோட போயிருக்கீங்களோ?
இல்லை இல்லை, மேடம் ஊரில் தான் இருக்காங்க, மும்பையில். அவங்க பொண்ணு தான் இங்கே இருக்காங்க.
பொண்ணா? படிக்கோ?
படிக்கல லூசு. இங்குள்ள ஆஃபீஸ் அவங்க தான் ரன் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க இங்கேயே தான் படித்தாங்க, அதனால் இங்கேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கே உள்ளதான் அவங்க ரன் பண்ணிகிட்ருக்காங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை, இன்னும் பண்ணலை. சார் கல்யாணம் பண்ணதுக்கு பார்த்துட்டு தான் இருக்காங்க மாப்பிள்ளை. ஆனால் அந்த பொண்ணு என்ன சொல்லிட்டு இருக்குன்னு தெரில.
நீங்கள் அங்கே போகும்போது அவங்களா பிக்கப் பண்ண வந்தாங்க?
ஆமாம், என்ன
உங்களுக்கு உங்களை தெரியுமா?
தெரியுமே.
எப்படி தெரியும்?
மும்பைக்கு வந்தாங்கன்னா எப்போ மட்டும் ஆஃபீஸ்க்கு வருவாங்க.
எத்தனை வயசு இருக்கும்?
இது சரியாக தெரில, இருபத்தஞ்சி டு இருபத்தெட்டுக்குள்ளே இருக்கலாம், என் வயசுக்குள்ளே இருக்கலாம்.
அப்படியா?
அப்படித்தான். என்ன
உங்ககிட்ட நல்லா பேசுவாங்களா?
ஏன் பேச மாட்டாங்களா? நல்லா பேசுவாங்களா?
உங்களை பிடிக்குமா?
இப்போ எதுக்கு இந்த கொஷின் கேட்டுட்டு இருக்க நீ?
பதில் சொல்லுங்கள்.
அதெல்லாம் போய் கேட்டுட்டு இருப்பாங்களாடி லூஸு. பொதுவாக பிடிச்சாதான் பேசுவாங்க, பிடிக்கலன்னா பேசவே மாட்டாங்க அவங்ககிட்ட.
அப்போ பிடிக்கும்ல உங்களை?
எனக்கு தெரியாதுப்பா.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரியுமா?
தெரியலையே, பாஸ் சொன்னாங்களா என்னன்னு.
அது எப்படி தெரியாமல் இருக்கும்? மேனேஜருக்கு கல்யாணம்னா ஆஃபீஸில் எல்லாருக்கும் தெரியும், பாஸ் வீட்டுக்கெல்லாம் தெரியாதா?
வேறு என்ன டவுட்டு தெரிஞ்சிருக்கும். இப்போ அதுக்கு என்ன,
அப்போ என்னையும் கூட்டு போயிருக்கலாம்ல மாமா.
நீ கடைசி வரைக்கும் தெரிஞ்சுக்கிட மாட்டேன். எதுக்கு தான் இப்படி இருக்கானே தெரிய மாட்டேன். கல்யாணம் பண்ணி கூட தான் வச்சுருக்கேன். ஆனாலும் எந்த பிள்ளையும் பாத்திரக்கூடாது, பேசிடக்கூடாது. எப்பா என் கூட லேடிஸே வேலை பார்த்துடக்கூடாது அப்படின்னா அவனுக்கு சந்தோஷம். பயந்து செவதாப்பா, சே எவனும் என்ன மறைக்கிறவாளான்னு. கூட இருந்தால் சந்தோஷமாக இருக்க மாட்டேன், சண்டை போட்டுகிட்டே இருப்பாள். வெளியே யார்ட்டையுமே பேசிடக்கூடாது, எந்த பொண்ணு இருக்கான்னு சொல்லிடக்கூடாது, உடனே கிறுக்கு பிடிச்சிரும்.
மாமா சீக்கிரம் வந்துடுங்க.
நான் இங்கேயே வேலை பார்க்க போகிறேன்.
எதுக்கு அங்கே எதுக்கு இருக்க இங்கேயே?
எதுக்கு வேலை பார்ப்பாங்க? நான் அங்கே வரலப்பா, நான் தொல்லை தாங்க முடியல. நான் சொன்னதை நீ கேட்டு நடக்க முடிக்க, அப்புறம் நான் அங்கே எதுக்கு வரணும்? நீனே உன் இஷ்டப்பட்டு நடந்துக்கோ.
மாமா விளாடாதீங்க, சீரியஸாக சொல்கிறீங்க. எப்படி
நான் சொல்கிறேன்ல வரமாட்டேன். நீ அங்கேயே வேலை பாரு, நான் இங்கேயே வேலை பார்க்குறேன்.
நான் உட்காந்து அழுவேன் எனக்குன்னு.
ஆளு எனக்கானே அங்கே இருந்தாலும் மனசு கேட்காது, உடனே வருவேன். இங்கே இருந்தால் நானே நினச்சாலும் அனுப்ப மாட்டாவே கடை.
நான் இப்போ வீட்டுக்கு போகிறேன்.
போ எனக்கானே. நானாக போன்னு சொன்னேன், நீ தானே டூருக்கு போகிறேன்னு போனேன். போகல, எனக்கு போகாமல் கிடக்க.
நீங்கள் அங்கே போனோன்னு உங்கள் பேச்சு சரியில்லை. ஏன் மாமா?
நீ சொன்ன வார்த்தை கேட்க கேட்க மாட்டக்கல்ல.
நான் வீட்டுக்கு போவேன். போய் நீங்கள் வர்ற வரைக்கும் நான் உட்காந்து அழுவேன்.
உங்ககிட்ட இருந்து தப்பிக்க ஒரு நல்ல சான்ஸ் பாஸ் கொடுத்துருக்காங்க.
மாமா நான் வீட்டுக்கு போவேன், அழுவேன்னு சொன்னேன்.
நேற்று இப்படி தான் அழுது சாய்ச்ச, இப்போ ஏக்கு பிளாக்மெயில் பண்ணுற? ஆளு நல்லா உட்காந்தாலும் யாரும் உன்னை டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். சரி, ரூமுக்குள்ளேயே கூட்டிகிட்டு உட்காந்தாலும் என்ன என்ன சொல்லணும்?
இங்கே எதுக்கு மாமா? நான் அழுத உங்களுக்கு பிடிக்காதுல்ல?
அதான் நானும் சொல்லுதேன், சொன்ன சொல்லு கேட்க மாட்டேக்கா. எனக்கு பிடிக்காதுதான் நீ செய்த செய், நான் ஒன்று ஒன்று சொல்ல மாட்டேனே.
நீங்கள் சரியில்லை, அங்கே போனோன்னே வேறு மாதிரி பேசுகிறீங்க.
அப்படியா? சரி சரி சரி, வைக்கட்டா?
எதுக்கு மாமா?
அங்கே வெளியே சுற்றி பார்க்க போகிறோம். பாஸோட டாக்டர் வருவாங்க.
நான் அவங்க அண்ணன் ரெண்டு பேர், எங்கள் நாலு பேர் சுற்றி பார்க்க போகிறோம். சரி, என்றைக்கு நாளைக்கும் ரவுண்ட்ஸு.
அவங்க கூடயா?
Yes, absolutely.
நீங்கள் சரி இல்லை போங்க, என் மாமாவே இல்லை.
அப்படியே அவன் மாமா இல்லையா? அப்போ ஏன் மாமான்னு கூப்பிட்டேன்?
நான் கூப்பிட மாட்டேன்.
சரி கூப்பிடாத, வேறு எப்படி கூப்பிடுன்னு சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
நான் கூப்பிடவே மாட்டேன்.
சரி, ரொம்ப நல்லதுதான். அப்போ கால் பண்ண மாட்டேன்?
ம்
கன்ஃபார்மாக பண்ண மாட்டியா?
பண்ண மாட்டேன்.
சரி, ஓகே, thank you. அப்போ தான் நல்லா நான் என்ஜாய் பண்ண முடியும். நீ கால் பண்ணி கால் பண்ணி இடையில டிஸ்டர்ப் பண்ணுவோம்ல.
கால் பண்ணுறது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கலாம்.
சரி, சாப்பிட்டு வந்தியா? எதுவும் சாப்பாடு எட்டு வந்தியா நைட்டு?
இல்லை,
போகும்போது இடையில சாப்பிட போகிறீங்களா?
அப்படி தான் சொன்னாங்க, தெரில.
சரி, நைட் டைம் சரியா? இறங்கும்போது கவனமாக இறக்கணும். ரெஸ்ட் ரூம் எங்கேயும் போனால் மேம் நீங்கள் எல்லோரும் சேர்ந்தே போங்க சரியா? வேறு எதுவும் வாங்குறதா கூட தனியாக போகாத சரியா? ம், யாருக்கும் தெரியாமல் மெயினாக போகக்கூடாது சரியா? எதுவும் தேவைன்னா அப்புறம் சார் யார்கிட்ட கொடுத்து வாங்கிக்கோ சரியா? தண்ணி பாட்டில் வச்சுருக்கியாம்மா?
என்னை பற்றி ஒன்றும் அக்கறைப்பட வேண்டாம், வைங்க.
சரி, ரொம்ப வருத்தப்படாத, நான் என்னமோ உன் மேலே அக்கறைப்பட மாட்டேன் சரியா? அவன் கூட இருக்கிறத விட இங்கே தாண்டி நல்லா இருக்குது, நான் இங்கே இருந்துக்கிறேன். சார் முதல்ல இங்கே கூட்டு வந்துருக்கலாம், கல்யாணத்துக்கு முன்னாடி கூட்டு வந்தால் கூட இங்கேயாட்டும் ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கலாம், இங்கேயே செட்டில் ஆயிருப்பேன். நந்தினி என்னாச்சு அமைதியாக இருக்க? பைத்தியம், நான் பைசா போட்டு விடுதாண்டி வீம்பு பண்ணாத சரியா?
பைசா போடாதீங்கன்னு சொன்னேன்ல, போடாதீங்க.
கோவத்தெல்லாம் வீட்டோட வச்சுக்க புரியுதா? வெளியில் போகிறேன் சொன்ன கேளு, நான் போட்டு விடுதேன். முடிஞ்சால் மேடம்கிட்ட சொல்லி எடுத்துக்கோ, கையில் கேஷ் வச்சுக்கோ புரியுதா? இங்கெல்லாம் போறியோ அங்கெல்லாம் ஃபோட்டோ எடு சரியா? எடுத்து எனக்கு அனுப்பிடுவியா? பைசா காணலன்னு சொல்லு, நான் போட்டு விடுதேன் சரியாம்மா? பத்தாயிரம் போதுமா சொல்லு, காணுமா இல்லை எவ்வளோ வேணும் சொல்லு, நான் போட்டு விடுறேன்.
எனக்கு பைசா நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா நான் ஃபோனை உடப்பேன் சொல்லிட்டேன்.
எதுக்கு நந்தி வீம்பு பிடிக்க? சரி, என் பைசா வேண்டாப்பா, நான் போட்டு விடலை. உன்னோட சேலரி ஃபுல்லாக என்கிட்ட தானே இருக்குது, எனக்கு தானே போட்டு விட்ருக்கேன், நான் எல்லாத்தையும் போட்டு விட்டுட்டா? எந்தனே பைசா வந்துட்டா பாரு.
நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்?
சேட்டை பண்ணாத, நேரம் இது இல்லை.
நான் தான் சொல்கிறேன்ல பைசா வேண்டான்னு, எதுக்கு போட்டு விட்டீங்க?
நீ ஃபோனை உடைக்காத அடிப்பேன். என்னாச்சு ஃபோன் போக முடக்க? அவளை விட்டுட்டு தனியாக போயிட்டோமோ? நிம்மதியாகவே இருந்துடக்கூடாது, சந்தோஷமாக இருக்க விட மாட்டால. ஃபோனை உடச்சிட்டா போலயே. ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சா சுவிட்ச் ஆஃப் பண்ண சொல்லுவோம். திருப்பி இப்படி உடச்சிட்டாலா ஃபோனை? அவ்வளோ திமிரடி உனக்கு இல்லை கேட்கேன். இரு, இன்னும் ஃபோன் இல்லாமல் கடை. ம், கேட்டோன்னே வாங்கி தந்தலாம், அதான் கொழுப்பு ஏறி போச்சு உனக்கு. உங்கள் அப்பா வீட்டில் இருந்து எப்படி ஃபோனை உடப்பியே நீ?
ஃபோனை உடச்சிட்டேன்னு மாமா கால் பண்ண சொல்லிச்சேன். அது ஏன் தூங்குறதுக்கு முன்னுக்கிட்டியும் தூங்கி எந்திரிக்கும் போதும் போச்சு. மாமா வந்தன்னைக்கு அரை வசமாக இருக்கு போலையே, சொல்லிட்டு தான் போச்சு. அந்த நீ யோசிக்காமல் பண்ணிட்டியே, இப்போ என்ன செய்ய?
நந்தினி ஏன் வெளியே நிற்க?
சும்மா வெளியே வந்த வேலை பார்க்க அப்படியே எனக்கு. மேடம் கொஞ்சம் ஃபோன் தாங்களா, ஒரு ஃபோன் பண்ணணும்.
என்னாச்சும் ஃபோன் எட்டும் இல்லையா?
எடுத்துகிட்டு வந்தேன். மாமாட்ட பேசிகிட்டு இருந்தேன், கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டேன். ஃபோனை தூக்கி போட்டு உடச்சிட்டேன்.
சரி, ஏன் நந்தினி?
கொடுங்களேன் கொஞ்சம்.
எதுக்கு நந்தினி உன் மாமா திட்டுச்சான்?
மாமா திட்டலை, மாமாவுக்கு டெய்லி நான் சண்டை போடணும். அது என்னை கடுப்பேற்றுறதுக்கு பேசிகிட்டு இருந்துச்சா, நான் கோவப்பட்டேன். வேற ஒரு விஷயத்தில் தூக்கி போட்டு உடச்சிட்டேன்.
என்ன ஹஸ்பண்ட் ஐடியில் வேலை பார்க்காங்க, நிறைய சம்பளம் தூக்கி போட்டு உடைக்கியோ.
அப்படி இல்லை, தெரியல மேடம் எவ்வளோக்குன்னு வாங்கி தந்துச்சுன்னு.
ஃபோன் எவ்வளோ?
அவங்களே வாங்கி கொடுத்து விட்டாங்க மச்சான்ட்ட. போன டைம் அப்படி தான் ஃபோன் பண்ண எடுக்கலைங்கிற கோவத்தில் தூக்கி போட்டு உடச்சிட்டேன்.
திட்ட மாட்டாங்களா?
போன தடவை ஒன்றும் சொல்லலை மாமா, ஆனால் இந்த தடவை கண்டிப்பாக அடிக்கும். சரி, எப்போ கிளம்புவோம்?
கிளம்பான ஒரு ஆஃப் அன் ஹவரில் கிளம்பிடலாம். இப்போ யார் கால் பண்ண போகிற?
வேறு யாருக்கு? மாமாக்கு தான்.
நான் புது நம்பர்லேருந்து வருது. ஹலோ,
மாமா எடுத்துட்டு. மாமா மாமா
யார்? தேனா? தேனே பேச மாட்டேங்கி. ஹலோ, யார் பேசுகிறா?
மாமா
தேனில்லையா? மகேஷா? மகேஷே.
தேனும் இல்லை மகேஷும் இல்லை, தேனும் கூட பேச சொல்லுவோம்.
வேறு யாரும் மாமான்னு கூட மாட்டாவில? எது எமர்ஜென்சிக்கு வேறு நம்பர்லேருந்து கால் பண்ணுறாங்கன்னு நினச்சேன்.
இப்போ வாட்டு தெரியுதா நான் யாருன்னு?
தெரியல யார்?
இந்த குரல் உங்களுக்கு தெரியல
தெரியலப்பா யார்?
மாமா. சாரி, கோவப்படாதீங்க மாமா.
மகேஷும் இல்லை தேனும் இல்லை, அப்போ யார் நீ? ஏக்கு என்ன மாமான்னு கூப்பிடுத?
சாரி, கோவப்படாதீங்க, நான் சொல்கிற கேளுங்க ஒரு நிமிஷம். மாமா வேற ஒரு கோவத்தில் தான் மாமா உடச்சிட்டேன். பிரியாளுக்கு வேறு கால் பண்ண சொன்னீங்க, ஞாபகமே இல்லை, மறந்துட்டேன். எனக்கு ஃபோன் வேணும்.
ஃபோன் வேணும் என்கிட்ட கிட்ட எப்படி? என்கிட்ட ஏன் கேட்கீங்க? இல்லை உங்கள் ஃபோனை என்கிட்ட தந்தா வச்சுருக்கீங்க?
எனக்கு ஃபோன் வேணும். பாப்பாட்ட பேசணும்ல, உங்ககிட்டயும் பேசணும்ல.
அவ்வளோ அக்கறை நினப்பு இருந்தால் நீ ஃபோனை உடைப்பியா? உட.
மேடம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பைசா போட்டு விட சொல்லிட்டா நீங்கள் எடுத்துருவீங்களா?
ஏன் நீ கார்டு எட்டு இல்லையா?
நான் கார்டு மிஸ் ஆயிருன்னு வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்.
சரி எடுத்துறேன், கார்டு தரேன் எடுத்துக்கோ.
ஃபோனுக்கு பைசா போட்டு விடுதா நம்ம எடுக்கணுமான்னு ஒன்றும் சொல்ல முடியாத. இருங்க மாமாட்ட கேட்போம். மாமா என்ன செய்யணும் சொல்லுங்க, எனக்கு இப்போ ஃபோன் வேணும். ஆமாம், செலவுக்கு இப்போ எடுக்க முடியாதுல, கார்டு கொண்டு வரல. நீங்கள் மேடம்க்கு போட்டு விடுங்களேன், அவங்க எடுத்துறேன்னாங்க.
எதுக்கு ஃபோனை உடச்ச ஞாபகம் இருக்கா?
சாரி
சண்டை போட வேண்டியதான், வீட்டில் இருக்கும்போது போட்டேன். சரி, ம் போடுற விஷயத்தில் போட வேண்டியதான். வெளியில் போகிறேன்னு நான் எவ்வளோ அக்கறையாக பேசிகிட்டு இருக்கேன், போட்டு விட்டுட்ருக்கேன். உனக்கு என்ன அவ்வளோ திமிரு? நீ போனாலும் சரி போவாட்டாலும் சரி, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. ஃபோனை வை, இனிமேல் நீ கால் பண்ணாத. நீ கால் பண்ணாலும் நான் எடுக்க மாட்டேன். எந்த புது நம்பர்லேருந்து வந்தாலும் நான் எடுக்க மாட்டேன்.
மாமா. ஏன் மாமா?
இதுக்கப்புறம் நீ மாமனை கூப்பிடாத. நீர் கூப்பிட்ட நான் என்னைக்கு வரணும் அன்னைக்கு கண்டிப்பாக பல்லு பேத்து எடுத்துருவேன். நான் இனிமேல் இந்தியாவுக்கு வர மாட்டேன். நான் இங்கே தான் இருந்து வேலை பார்க்க போகிறேன். நீ உன் இஷ்டம் போல் இரு. வை ஃபோனை. மேடம்கிட்ட ஃபோனை கொடு. ஸ்பீக்கரில் போடக்கூடாது.
மேடம் ஒரு நிமிஷம் மாமா கிட்ட பேசணுங்க.
சரி கொடு. ஹலோ,
மேடம், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
சொல்லு தம்பி.
கிளம்ப எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆஃப் அன் ஹவரில் கிளம்பிடுவோன்னு சொன்னாங்க.
சரி, நான் வீட்டிலேருந்து மச்சானை வர சொல்லுதேன், சரிங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களேன். ம் அப்படி எல்லாம் ரெடி ஆகிட்டாங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ண முடியுமா? நான் எங்கே வராங்கன்னு கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். உங்கள்கிட்ட சொன்னதை நீங்கள் அவட்ட காட்டிக்க வேண்டாம், எதுவும் சொல்ல வேண்டாம், சரியா? நான் பேசுகிறது சும்மா காரணம்லாம் கோவப்பட்டுட்டு இருக்கேன் மேடம்.
ஏன் தம்பி?
வீட்டில் கோவப்படுற மாதிரி வெளியில் போகும்போது கோவப்படலாமா? சொன்னால் கேட்க மாட்டேக்கா. அவளை பற்றி எனக்கு தெரியும் மேடம், அதான் அவளை கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தேன். மைண்ட் சேஞ்ச் ஆகும்ட்டு.
அவன் அவள் கேரக்டர் மாற்றிக்கவே மாட்டாவா. கொஞ்சம் பொசசிவ் அதிகம் அவளுக்கு. அதை மனசில் வச்சுட்டு கோவத்தில் உடச்சிட்டா ஃபோனை. கோவப்பட்டதான் இப்போ அவள் ஒழுங்காக வருவாள். சரியா? கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நீங்கள் எதுவுமே சொல்ல வேண்டாம், சரியா? நான் கேஷ் கொண்டு வந்து தர சொல்கிறேன், நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்களே அவளுக்கு செலவு பண்ண மாதிரி இருக்கட்டும். என்ன நான் கொடுத்ததா இருக்காண்டாம்.
அவள் கையில் வைக்கலையா? கொடுத்து விடலையா நீங்கள்?
நான் முன்னாடியே ஊருக்கு கிளம்புறதுனால அம்மாட்ட பைசா கொடுத்துருக்கோமா போகும்போதுன்னு கொடுத்துருந்தேன். இவா வாங்காமல் வந்திருக்கா. அதை நான் அவட்ட சொல்லலை, அம்மாட்ட பைசா கொடுத்துருக்கேன் வாங்கிட்டு போகணும். அந்த கோவத்தில் அவள் வந்துட்டாள்.
ஏன் உங்கள் அம்மாவுக்கு அவளுக்கு ஆகாதா?
சே சே அப்படிலாம் இல்லை. ஏன்னா எங்கள் அம்மாவும் அவளுக்கு அவ்வளோ பிடிக்கும். அது அவளுக்கு நான் பைசா கொடுக்கணும். ஒன்று நான் அவள் கையில் கொடுத்துருக்கணும். அப்படி இல்லைன்னா நான் சொல்லி கேட்டு செய்யணும். அதுதான் அவளுக்கு கோவம். நான் கொடுத்த காசு வாங்கலல்ல, அம்மா அதே போல் கொடுத்துருப்பாங்க, வாங்கியிருப்பா, வச்சிருப்பா. நான் வச்சிருக்கிறது வச்சிருக்கட்டும், சரியா? நான் மச்சானை கொண்டு வந்து தர சொல்கிறேன், சரிங்களா? அதை நீங்கள் அவளுக்கு செலவு பண்ணுங்கள்.
ம் சரி தம்பி. எவ்வளோ அக்கறையாக இருக்க தம்பி நீ அவன் மேலே?
அதுக்கு காரணம் அவள் தான்.
அவ சொன்னாலா தம்பி?
இல்லை இல்லை, அவள் என்னை ரொம்ப அக்கறையாக பார்த்துக்குவா. பார்த்தீங்களா, கோவத்தில் ஃபோனை உடச்சா, உடச்சிட்டு மறுபடி ஃபோன் வேணும் உங்கள்கிட்ட பேசணுங்க. அவ்வளோதான் மேடம் அவா. ஆனால் சேட்டை கேளு பண்ணு நமக்கு தெரிய மாட்டேங்குது இன்னும். கேர்ஃபுல்லாக போயிட்டு கேர்ஃபுல்லாக வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அப்புறம் அவ்வளோ கொஞ்சம் பார்த்துக்கோங்க மேடம். எங்கேயும் தனியாக மட்டும் போயிடாம, ஓகேவா?
சரி தம்பி, சொல்லும்போது நீ விட மாட்டேன்னு சொன்னா.
எனக்கு விடுறதுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. நான் வந்து கூட்டு போகிறேன்னு தான் சொல்லுறதை கேட்க மாட்டேக்கா. உங்கள் கூடலாம் வரணும்னு ஆசையாக இருக்குங்க. பின்ன என்ன செய்ய, வந்த உடனே சொன்னா போவேன்டான்னு சொன்னேன். காலைல கிளம்பி வர்ற வரைக்கும் ஒரே அழுவேன்.
சரி சரி.
சரிங்க மேடம், நான் வீட்டுக்கு கால் பண்ணி வர சொல்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், சரியா?
ம் ஓகே தம்பி, வர சொல்லுங்கள், வெயிட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் கிளம்புறோம்.
என்னாச்சு எருமாடு?
அவளை மட்டும் கடுப்பு ஏற்றக்கூடாது, கோவம் வந்துடும் பொத்துட்டு வந்துடும்.
நீ அடக்கி பேச வேண்டியதானே எருமாடு. அங்கே இருந்தே சரி பேசுனேன், இங்கேயும் வந்துக்கிட்டு அவளை கடுப்பேத்துற.
அவள் என்ன கடுப்பேற்றுறாள், பதிலுக்கு பண்ணணும்ல.
நீ இப்படியே அவளை சீண்டிகிட்டே இரு, உனக்கு தான் வேலை.
வேலைக்கு போனாலே அவள்கிட்ட பேசணும்னு தோணும். சும்மா வெட்டியாக உட்காந்துட்டு இருக்கோம்.
என்னாச்சு கோவப்பட்டு வச்சுட்டாளா?
ஃபோனை உடச்சிட்டா பைத்தியக்காரி.
பல்ல காட்டின்னு சொல்கிற, ஃபோனை உடச்சிட்டேன்னு.
அதுக்கு நான் என்னடா செய்யணும்? உட்காந்து அலையா செய்யணும்? என் ஃபோனை உடஞ்சி போச்சு, இல்லை நான் போட்டு உடச்சணும்? திமுரு, ஏகப்பட்ட திமுரு. சரி, போன தடவை கால் பண்ணால் நான் எடுக்கலை, சரி கோவத்தில் உடச்சா. ஐயோ பாவனு வாங்கி கொடுத்துருக்கேன். அதான் அவள் கேட்டால் என்னால் வாங்கி கொடுத்தேன். அதுக்கு ஓயாமல் உடப்பா நான் வாங்கி கொடுத்துட்டு இருக்க முடியுமா? கிடக்கட்டும்.
எருவு மாடு விளையாட்டு பண்ணுற நேரம் இது இல்லை. ஃபோன் இல்லாமல் எப்படி போவா? எப்படி கனெக்ட் பண்ண அவளை?
அப்போ தான் போய் ஒழுங்காக என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். டூருக்கு போனோம் டூருக்கு போகணும்னு ஒரே அழுதல்ல போட்டு என்னை ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணாமல் இருந்தால் சரிதான்.
டென்ஷன் பண்ணுறது எருமை, ஃபோன் இல்லாமல் எப்படி போவா? உடச்சிட்டானா இப்போ மறுபடியும் பேசுனேன்.
மறுபடியும் மேடம் ஃபோன்லேருந்து அடித்து எனக்கு ஃபோன் வேணும் வாங்கிதாங்க, கேட்டு பேச சொன்னது மறந்து போச்சு, உடச்சிட்டே அப்படிக்கா.
பைசா போட்டு விட்டு எப்படி வாங்கிக்க சொல்லி
செலவு போட்டு விட்ருக்கு, ஃபோனை உடைக்க
அவள் அதுக்கா எருமாடு உடைச்சா?
ஆ தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு ஃபோனை உடைக்கா? பேசாமல் என்ன சண்டை போட்டு சத்தக்கட்டம் ஃபோனை வைக்க வேண்டியதுதானே? எப்படின்னு அரை மணி நேரம் கழிச்சு கால் பண்ணால் தான் செய்வா. அதுக்கு எதுக்கு ஃபோனை உடைக்கணும்? ஆ அப்போ மண்டையில் மூளை இருக்கா?
இப்போ விளக்கம் கொடுத்ததெல்லாம் போதும். நீ ஃபோன் வாங்க பைசா போட்டு விட்டியா இல்லையா?
பைசா போட்டுவிட்டா மட்டும் அவள் கார்டு கொண்டு போகலையா? ஃபோனையும் உடச்சி போட்டா எப்படி ஃபோன் எடுப்பா? அவள் போய் கடையில் போய் எடுத்துருவாள் நைட்டு கார்டு. பகல்லையே எதுவும் போய் கடையில் போய் வாங்க மாட்டா. இந்த நைட்டு கார்டு போய் வாங்குவாளா? அது ஃபோன் எடுக்க அதுக்கு எங்களை தானே வந்துருப்பா.
எரு மாடு அப்போ என்னதான் செய்ய போகிற?
நான் பேசுதேன் காது கொடுத்து கேட்க மாட்டேக்கா. அதுக்கப்புறம் மேடம்க்கு போடுங்க, நான் செலவுக்கு எடுத்துக்கிட்டு கேட
விளாண்டுட்டு இருக்காத எருமாடு, கையில் பைசா இல்லையா?
இல்லாமல் தான் போய் நிற்கன்னு நினைக்கிறேன். தும்முறு ஏகப்பட்ட தும்முறு அவளுக்கு. வீட்டிலேருந்து கிளம்புதல்ல, அப்போ ஃபோன் அடிச்சு எனக்கு கேட்டுக்கணும்ல, பைசா தண்டு பொடியெல்லாம் தர முடியிட்டு இல்லைன்னு. அம்மாட்ட கொடுத்துட்டு தான் வந்தேன், கொடுத்துருங்க உங்கள் மருமகளுக்குன்னு. இவா நான் வாங்கிட்டு போன்னு சொல்லலைங்கிறதுக்காக திமிருக்கு போயிட்டாடா. அதுக்கப்புறம் பேசுனால நீ கேட்டு தானே இருந்த.
சரி பைசா இல்லாமல் என்னடா விளையாட்டு பண்ணிட்டு இருக்க எருமாடு நீ?
நானாக விளையாடுதா உன் தங்கச்சி விளையாடுதாடா? டூருக்கு போகிறவா அக்கறையாக என்ன ஃபோன் அடிச்சு கேட்கணும் பைசா தாங்கன்ட்டு. எத்தனை ஃபோன் அடிச்செல்லாம் அப்போ கேட்டிருந்தா நான் போட்டு விட்ருப்பேன். வரும்போதே எடுத்துகிட்டு வந்துருக்கலாம். ஆ காடை வீட்டை வச்சுட்டு பைசா மட்டும் கொண்டு போயிருக்கலாம். ஒன்றுமே செய்யாமல் இருந்துக்கிட்டு நானாக கேட்க அப்பவும் திமிரு உனக்கு என்ன?
இப்போ நீ அடி வாங்க போகிற.
வாங்க அக்கறை இருந்தால் ரெண்டு பேரும் போய் கொண்டு கொடுத்துட்டு வாங்க தங்கச்சி.
அடி வாங்கிறத எருவு மாடு
கொன்னே விடுவேன். இடத்த காலி பண்ணி ஓடி இருக்க ரெண்டு பேரும்.
பைசா விட்ட வச்சுட்டு வந்தியா பேக்கில்?
ஆ அவள் எந்த பக்கம் கொண்டு போகிறேன்னு எனக்கு தெரியுமாக்கும்.
அவள் ஹேண்ட் பேக்கில் வச்சுட்டு வந்தியா இல்லை மணி பஸ்ஸில் வச்சுட்டு வந்தியா?
ஹேண்ட் பேக்கில் வச்சுட்டு இருந்தாலும் மணி பஸ்ஸில் வச்சாலும் தெரியாது அவளுக்கு. ஆளை பாருங்க, எனக்கு அதான் வேலை.
எடிட்டு ஒரு மிதி மீச்சு விடும் மொத்தக்கா. பதில் சொல்லி எருவு மாடு.
கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டு தானே இருக்கேன். கால் பண்ண அக்காவுக்கு.
கிளம்பியிருப்பாளாடா, என்னடா செய்வான்?
என்னமும் செய்தா எனக்கான.
ஃபோனு இல்லைல்லடா, போட்டு விட்டா எடுத்துக்கன்னு சொல்கிறதுக்கும் கார்டு கொண்டு போகலாங்க. ஏறுமே அந்த மேடம் நம்பர் தான் நான் கால் பண்ணி சொல்லுதான் அவங்ககிட்ட. அவங்களுக்கு போட்டு விட்டு அவங்க எடுத்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அவளை திருந்தவே விட மாட்டீங்களாடா. அடங்கு பேசாம.
அப்போ இவன் என்னமோ பண்ணி வச்சுருக்கான்டா.
பண்ணி வச்சிருக்க ஆளப்பு.
அப்புறம் அவன் போடுதாங்க நம்பர் கொடு, கொண்டா நாங்களாட்டு போட்டு கொடுத்தோம்னு பேசிட்டு.
இப்படியே செல்லம் கொடுக்க போய் தான் அவன் அந்த ஆட்டம் ஆடுதான். ஒரு தடவையாட்டு பட்டதை திருந்துவான்.
அதுக்கு இதான் நேரமா?
இது அவளாக தான் நான் முடிவு பண்ணேன். நான் என்ன செய்ய முடியும்? நான் தான் போட்டு விட்டேன். ஏன் ஃபோனை உடைக்க?
நீ நம்பர் தரையே இல்லையா? ஃபோன் எடுறா.
ஃபோனை எடுத்தியா கையை ஓடிச்சு விடு சொல்லிட்டேன்.
விளையாடிட்டு இருக்காது நம்மளுக்கு ஃபோனை கொண்டா.
தர முடியாது.
சாத்தி விட மொத்தங்க மரியாதை ஃபோனை தந்துரு.
தர முடியாது. நான் உன்ட்ட என்ன சொன்ன அக்காவுக்கு ஃபோன் அடின்னு.
இப்போ அவளுக்கு ஏன்டா அடிக்க சொல்லுத?
நீ மேலே அடி.
சரி பால் காய்ச்சிட்டீங்களா? ஆமாம் சமியா, இது ஃபோன் அடிக்கு வரேன். தம்பி ஹலோ சொல்லுடா, எப்படி இருக்கிய?
சூப்பராக இருக்கும், நான் ஜாலியாக இருக்கும்.
எட்டிட்டு ஒரு ரெண்டு மிதி மிதி இவனை ஜாலியாக இருக்கானா? கொழுப்பு பற்றி அவனுக்கு. இப்போ கண்டிப்பாக மிதி தான் வாங்க போகிறேன். இப்போ நம்பர் தரலண்ணா ஃபோனை கொண்டா மாடு.
தர முடியாதுன்னு சொல்லிட்டு பேசாம இரு.
சாப்பிட்டீங்களாடா?
சாப்பிட்டாச்சு. நீங்கள் எல்லாரும் என்ன செய்திய?
நான் நாங்கள் சும்மா தான் இருக்கோம். என்ன
சமய இப்போ எல்லாரும் என்ன செய்தாவ? யாசிரியெல்லாம் என்ன பண்ணுறவ?
சாமி எனக்கு கிச்சனில் தான் இருக்கா. பவி ரூமில் இருப்பான்னு நினைக்கிறேன். சுனில்ட்டு விளையாடதான்னு நினைக்கிறேன் நேரம்.
விளாடுறாவளா? தூங்கலையா?
அவன்கிட்ட தான் விளையாண்டு கிடக்காவ.
ஐயா எம்மை தெரியலையா?
தெரியலையடா, விளாண்டுட்டு இருக்கா. எனக்கு தூங்கும்போது தான் தேடுவல என்னமோ தெரில.
பவியும் சமயாவையும் ரெண்டு பேரையும் வச்சுட்டு ஒரே ரூமில் தூங்க சொல்லு.
ஏன்டா மகேஷ் இருக்காளா? மகேஷ் கூட நானும் படுத்துக்கிட்டேன்.
அதுக்குள்ளக்கா நைட்டு உன் கூடயோ அம்மா கூடயோ மகேஷ் கூடயோ இருந்தது கிடையாதவா. சாமியை வீட்டுனா இருந்துக்கிடுவாவா. யாசர் கமலா விளாண்டு அப்படியே தூங்கிடுவா. அது ரெண்டு பேர்ட்டையும் இருந்து பழக்கம் இருக்குது.
அவிய ரெண்டு பேரும் பவி வேற எப்படி இருக்காளாடா? சாமியை யாசை பாப்பாளா இல்லை ரியாலையும் வச்சுக்கிட்டு கஷ்டப்படுவாளாடா நைட்டு?
இல்லைன்னா ஒன்று பண்ணு, பவியை தனியாக படுக்க சொல்லு, பிரியால படுக்க சொல்லு சாமியை கூட. ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு பிரியா படுப்பா.
சரிடா.
ஏக்கா மூணு பேரும் ஒன்றா படுக்க சொல்லுக்கா.
இல்லைன்னா அப்படி பண்ணு.
சரி சொல்கிறேன்.
நான் வேணா செம்மையாக கால் பண்ணி பேசுகிறேன்.
சாமி என்ன தானே இருக்கா பேசியா?
பேசுவோம் பேசுவோம், ஒரு நிமிஷம் இரு. மச்சான் வீட்டில் தான் இருக்கா, வெளியே எங்கே போயிருக்கான்?
வீட்டில் தான் இருக்கேனே.
சரி சுனில்ட்ட பிள்ளைகளை வாங்கு. சுனிலையும் மச்சானையும் நந்திட்ட போயிட்டு வர சொல்லுங்க.
இப்போ தான்டா கொண்டு விட்டு வந்துச்சு.
உன் அடங்காத தங்கச்சை கட்டிக்கிட்டு நான் படுத பாடு. பேசாமல் நீ எனக்கு வெளியே பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
நானா அவளை கட்டணும், நீ தானே அவளை கட்டணும்னு.
இவன் என்ன இந்த பாடு படுத்துவான்னு யாருக்கு தெரியும்?
இப்போ அவள் உடனே என்ன பண்ணாங்க?
என்ன பண்ணலை? வீட்டில் தான் வேண்டாம் வேலை பார்க்கா, வெளியே போய் வேண்டாம் வேலை தான் பார்க்கா. ஃபோனு உடஞ்சிட்டான் கீழே விழுந்து. இப்போ ஃபோனை கொஞ்சம் கொடுத்து விடு.
ஃபோனு உடஞ்சி போச்சா? ஏய் இப்போ தான்டா எடுத்து கொடுத்த ஃபோனு. ஆறு மாதம் தான் அவளை.
நான் தங்கச்சிட்ட போய் கேளு. ஐயா அப்பா எடுத்து கொடுத்துருக்கணும், அவன் ரொம்ப பத்திரமா வைப்பா. இழிச்சவன் ஒருத்தன் வாங்கி கொடுத்துருக்காம்ல, பிறகு என்ன அவளுக்கு? அவள் உடைக்க தான் செய்வா. சரி அம்மா எங்க கூப்பிடு.
ஏம்மா என்னம்மா சொல்லு. தம்பி தான் கூப்பிட சொன்னான், என்னன்னு கேளுங்க. ஐயா
ஏம்மா உங்கள் மருமகளுக்கு பைசா கொடுங்கன்னு சொல்லி தந்தல, கொடுத்தீங்களா?
கொடுத்தேன், உன் முன்னாடி வேண்டான்ட்டு போயிட்டல.
ஏய்க்கு வேண்டாம்னு சொன்னா
ஏன்ட்டு சொல்லியாமே என்கிட்ட தந்துட்டு போறேன்னு?
நான் காது கொடுத்தனால கேளுங்க ரெண்டு எருமைகளும். அதனால நீங்கள் கொடுத்தா வாங்க மாட்டலாமா?
ஆமாம், ஏன்ட்ட தந்துட்டு போக வேண்டியதானே. ஏன்ட்ட தரல. சரி சொல்லிட்டாட்டு போகலாம்ல, இன்ன வரைக்கும் எனக்கு சொல்லவே இல்லை, நான் போகிறேன்னு தெரியும்ல இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. சரி நானாட்டு தரேன்ட்டு கையிலேருந்து பைசா கொடுத்தேன், அதையும் வேண்டான்ட்டு போயிட்டா.
அம்மா நீங்கள் கொடுத்தது வாங்கிட்டு போலையா? சும்மாவா போயிருக்கு அந்த லூசு.
தெரியலையே, நான் கொடுத்தேன் வேண்டான்ட்டு போயிட்டா. ஏன் அவள் வேலை பார்த்து சம்பளம் வச்சிருப்பாளோ?
என்னம்மா அவள் எங்கே சம்பளம் வச்சிருக்கா? அவளுக்கு ஏறணும்னா அதை எனக்கு போட்டு விட்ருவா. திருப்பி நான் பஸ் செலவுக்கு தான் போட்டு விடுவேன், அதை எடுத்து செலவு பண்ணுவாள். வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் அவள் கையில் எப்போவுமே போட்டு வைப்பேன், அவளுக்கு தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கன்ட்டு. இப்போ அதையும் தந்துடுவா. நீங்கள் தான் இருக்கல, நான் தேவைப்படும் போது கேட்க தருவியெல்லாம் வேறு எதுக்கு அப்படின்ட்டால. ஏம்மா நான் கொடுத்தது வாங்காட்டாலும் நீங்கள் கொடுத்ததேட்டு வாங்கிட்டு போயிருப்பான்னு நினச்சேன்.
வேங்காம போயிட்டால ஏன்னா அவள் சம்பளம் பைசா வச்சிருப்பான்னு நினச்சேன்.
என்னம்மா நீங்கள் ஃபோன் அடிச்சு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
கிளம்பிட்டால ஏன் பைசா இல்லாமலாயா போகிறான்? அங்கே போய் என்னையா செய்வாப்போ?
ஃபோனு வேறு உடஞ்சி போச்சு. அவள் அக்கௌண்ட்டு போட்டால் ஃபோனை வச்சாச்சும் யூஸ் பண்ணிக்கிடுவா.
சரி, நான் கொடுத்த பைசா நீங்கள் அக்காட்ட கொடுத்துடுங்க, மச்சாட்ட கொடுத்து கொண்டு கொடுத்துட்டு வர சொல்லுங்கள். ஃபோனு உடஞ்சி போச்சுன்னு ஃபோன் அடித்தா நான் அக்கா ஃபோனை கொண்டு கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கேன். பைசா கொண்டு கொடுத்துட்டு வருவாங்க. போங்க, நாங்கள் வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன். மச்சானை எதிர்பார்த்துட்டு தான் போவாவ, புரியுதா? வேகமாக போயிட்டு வர சொல்லுங்கள், காரில் போக சொல்லுங்கள், சுனிலையும் கூட போக சொல்லுங்கள்.
சரியா சரி சுதா போ, மறுமணம் கிளம்ப சொல்லு, நான் பைசா எடுத்துகிட்டு வரேன். தம்பி கூட போக சொல்லு.
ம் சரிம்மா சரி.
அத்தை பைசா என்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் நந்தினி. என்ன சாமி சொல்லுதேன்?
ஏம்மா என்னாச்சு?
தம்பி சாமியாட்ட பைசா வாங்கிட்டு போயிருக்காங்களா?
நைட்டு போயிருக்கலாமா? அதான் அந்த தும்முரில் பேசினாலோ. சரி, நீ மச்சான் ஃபோனை எடுத்து கொண்டு கொடுக்க சொல்லு. ஏம்மா நீங்கள் பைசா கொடுத்து விடுங்கம்மா அவளுக்கு, அவள் கையில் வச்சிருக்கிறது நல்ல இதுதான், கொடுத்து விடுங்க.
சரியா சரி.
நான் ஃபோனை வைக்கேன். சரியா, கொடுத்துடு. ஏறுமே, நீ சமயம் கால் பண்ணு.
ஹலோ சொல்லுங்கண்ணே, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு. என்ன
பால் எடுத்துருவா கிச்சனுக்கு வந்தேன்.
சரி, நீ பவி இப்படி எல்லோரும் ஒரே ரூமில் படுங்கண்ணா, தமிழ் பாப்பா வச்சுக்கோங்க.
சரிங்க, நீங்கள் மைண்ட்டு சொல்லுமா, நான் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
சரி, பாப்பாளுக்கு பால் எடுத்து வச்சுக்க. நைட்டு திடீர்னு அவள் அழுதானா கொடுத்துக்கிடுவீங்களா?
சரிங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சமயம் உனக்கு கஷ்டமாக இருக்குமாம்மா?
சரி ஏன் மச்சான் நீங்கள் தான் இப்படி பேசுகிறது கஷ்டமாக
அவனுக்கு ரெண்டு மிதி வேணும், அதுக்கு தான் அவன் எப்படி பேசுதான். பிள்ளைகள் பத்திரம், புரியுதா? தினமும் பார்த்துக்கோங்க.
இருக்கு. சரிங்க.
சௌமியா, இந்த திமிரு பிடிச்சவ எவ்வளோ வாங்கிட்டு போனா?
அவள் பீரோவில் பார்த்தாலாம் நீங்கள் பைசா ஒன்றுமே வைக்கலையா? அவகிட்ட எதுவும் சொல்லலையாம்ல, வச்சுட்டு போய்க்கல என்னன்னுட்டு. அதான் நீங்கள் பைசா வச்சுருந்தா தாங்கன்னா இவங்க செலவுக்கு வச்சுக்கான்னு கையில் ஐயாயிரம் தந்துட்டு போனாங்க, அதான் கொடுத்தேன். மச்சான் பவிக்கு செலவு கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். பவியை நான் எடுத்தாரே நீ கொண்டுட்டு போ அப்படின்னா இவன் எனக்கு போதும் இதே அதிகம் தான்.
நீ ஏன் கொடுத்த? இந்த தெரு தெருவா பிச்சை எடுத்துகிட்டு போக சொல்ல வேண்டியதானே அந்த நாயை.
சமுட்டி புடிய நாயே, நீ என்ன வார்த்தை பேசுத? நீ
ஓவராக பேசிட்டு இருக்க சொல்லிட்டேன். ஏக்கு அவ பிச்சை எடுக்கணும்? அம்மாட்ட கொடுத்துருந்துருக்க வாங்க மாட்டாங்களாம். அம்மா கொடுக்காங்க தனியாக, அதையும் வேண்டாம்மா. இப்போ சாமிகிட்ட போய்ட்டு ஏக்கு வாங்கிட்டு போறா? அவளும் அந்த வீட்டில் தானே இருக்கா?
எதுக்கு மச்சான் எப்படி பேசுறீங்க?
நீ என்கிட்ட கேட்காம நீ ஏக்கு அவளுக்கு கொடுத்த? ஆ, அவள் கேட்டால் நீ என்கிட்ட கேட்டிருக்கணும்ல.
அவள் ஏக்கு உன்கிட்ட கேட்கணும். ஏன் அவளுக்கு கொடுக்க உரிமை இல்லையா? ஏன் தங்கச்சிக்கு அவள் கொடுப்பா, நான் பைசா கொடுத்துட்டு வந்திருக்கேன். நீ நான் பைசா கொடுத்துட்டு வந்தா உன்கிட்ட கேட்கக்கு?
இப்போ நீங்களும் இனிமேல் என்கிட்ட எதுக்கும் கேட்காதீங்க. உங்கள் பைசா நீங்கள் என்னமோ பண்ணுங்க.
மச்சான் அது அவங்க எனக்கு செலவுக்கு தான் மச்சான் தந்துட்டு போனாங்க, நான் அதானே கொடுத்தேன், இதுக்கு ஏன் நீங்கள் கோவப்படுறீங்க?
அவன் உனக்கு செலவுக்கு தானே தந்துட்டு வந்தான், அவளுக்கா கொடுக்க சொன்னான்.
சரி இப்போ அவங்க கேட்டாலும் அவங்க ஏதாச்சும் கொடுக்க தானே மச்சான் செய்வாங்க. இப்போ நான் கொடுத்துருக்கேன், எனக்கு அவங்க செலவு போட்டு விடுவாங்கல்ல கேட்டா.
நல்ல கேளு, அப்போ மாட்டு மண்டையில் உரைக்கான்னு பாப்பா.
ஆ, அதுக்கு சொல்ல சௌமியா, இவனை ரெண்டு ஏற்கனவே செல்லம் கொடுத்தா கெடுக்கணும், அவளை திருந்தவே மாட்டக்கா. நீனும் இப்போ செல்லம் கொடுக்காதுன்னு தான் நான் சொல்கிறேன். வீட்டில் எல்லாரும் செல்லம் கொடுத்தீங்கன்னா அவள் எப்படி கேட்பா சொல்லு? பைசா கொடுக்காம இருந்தால் பரவாயில்ல, அம்மாட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன். அம்மாட்ட கொடுத்ததையும் வாங்கிட்டு போகல, அம்மாவா தனியாக கொடுத்துருக்காங்க, அதுவும் வேண்டான்ட்டு போயிருக்கா. அப்புறம் என்ன துமுறு அவளுக்கு?
சரி விடுங்க மச்சான், எப்படியும் அவங்க அண்ணன் சார்பாக கொடுக்கலாம் மச்சான், அதுக்கு யூஸ் பண்ணிட்டு போகிறேன் விடுங்க.
காது கொடுத்து நல்லா கேளு, உனக்கெல்லாம் இது காண.
கூட இருக்கிறதும் சரியில்லை, வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை, கூட பிறந்ததும் சரியில்லை, ஒன்றுமே சரியில்லை. சரி பார்த்துக்கோங்க. அப்படியே அவள் அழுதானே எனக்கு வீடியோ கால் பண்ண என்னம்மா?
ஆ சரிங்க மச்சான்.
காரணம் எடு ஏறுமாடி கீழே படுக்கேன். அந்த தங்கச்சி வேலையை நீனும் பாக்கியே அப்படி?
ஆ, அவள் இல்லைன்னு அந்த வேலையை நீ பாக்கியோ? அனுபவி ராஜா அனுபவி, உனக்கு பனிஷ்மெண்ட்டு. ஒரு மீட்டி விட்டோன்னு வச்சுக்கோ பறந்துருவேன் நான். நீ வந்து பைத்தியம் படுத்து படுத்து என் காலெல்லாம் மரத்தே போச்சுப்பா. இது ஏய் கடிக்க மறுபடியும்.
மாமா.
ஹலோ மேடம் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் படுத்தனு காணாதாடா.
மேடம்லாம் இல்லை, என் வாய்ஸ் தெரியலையா?
நான் அதுக்கு அப்போதே பதில் சொன்னேன், இந்த வாய்ஸ் எனக்கு தெரியலன்னு. மேடம் தானே கால் பண்ணாங்க, இது மேடம் நம்பர் தானே? மறுபடியும் தங்கச்சி டென்ஷன் ஆகிட்டா போலையே, பேசாமல் இருக்கா? Hello madam.
இனிமேல் மேடம் நம்பர்லேருந்து நான் கால் பண்ணி பேச மாட்டேன்.
ஏய் மெண்டல், ஏய் பைத்தியம் பேசுடி, என்ன பண்ணுற? கிளம்பிட்டீரா? கேட்டுட்டு இருக்கேன், பதில் பேசுதியா?
மேடம்கிட்ட கொடுத்தேன், பதில் சொல்லுவாங்க.
யார் இப்போ எனக்கு கால் பண்ணா பேசணும்னு? அவங்கள்ட்ட தான் நான் பேசுகிறேன். மேடம்கிட்ட பேசலையா?
மேடம் நம்பர் மேடம் தானே பேசுவாங்கன்னு எதிர்பார்த்தீங்க, நான் தானே தப்பாக பேசிட்டேன். வைக்கே.
நந்தினி நந்தினி வைக்காத, சொன்ன கேள்வி கோவப்படாத.
ஆமாம், அப்போதே கால் பண்ணாதுன்னு தான் சொன்னீங்க. அதான் சாரி.
இதை பற்றி தெரியலடி, அப்புறம் என்ன? ம் கால் பண்ணி நான் பேசாமல் இருப்பேனா பைத்தியம்?
வேண்டாம், நீங்கள் ஒன்றும் என்கிட்ட பேசவே வேண்டாமே, நான் கால் பண்ண மாட்டேன். நல்ல வேளை ஃபோனை உடச்சேன். ஃபோன் இருந்தால் கால் பண்ணணுன்னு தான் தோணும்.
அப்படியா கால் பண்ண மாட்டியா? மேடம் நம்பர்ல இருந்துல வேற ஃபோன் இருந்தால் பண்ணுவியா?
அப்பவும் அப்படி தானே கேட்டீங்க.
சரி நான் பண்ணுறேன், பேசுவியா?
பேசணும்னு அவசியம் இல்லை.
நந்தினி கோவப்படாத. என் மிஸ்ஸஸ்லாம்.
நான் இனிமேல் யாரோட மிஸ்ஸஸ் கிடையாது, வெறும் நந்தினி தான். நீங்கள் பேச வேண்டாம், வைங்க.
ஓ அப்படியா? இதுதான் டெய்லி நடக்கிற குத்தனை. எவ்வளோ நேரம் பேசாமல் இருக்க நானும் பார்க்குறேன். அரை மணி நேரம் இந்த வகையை பேசுத்த நீ ஒரு மணி நேரத்தில் நீ தானே எனக்கு கால் பண்ணி பேசுங்கன்னு சொல்லுதியா இல்லையான்னு மட்டும் பாரு.
ம்
சொன்னதெல்லாம் ஒழுங்கா ஞாபகம் வச்சு நடந்துக்க சொல்லியாச்சு. ஏதாச்சும் தப்பாச்சும் உன் மேலே கொன்று அப்படி வந்து கேட்க மாட்டியா?
கேட்க மாட்டேன்.